வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு பதிவு. என்ன பதிவுனா, என்னோடய மகள் படித்த மாநகராட்சி பள்ளியை பற்றியான பதிவு. அருமையான பள்ளி. என்னோடய குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு 6 மாதம் வந்து பள்ளிக்கு போகலை. என்னோடய மகள் 10வது படிக்குது. கடைசியில் பரீட்சை எழுத வேணாம்னு நினச்சிருந்தேன். அப்போ என்னென்னா, பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஃபோன் பண்ணி கட்டாயமாக பரீட்சையை எழுத வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதுக்கப்புறமா போய் பள்ளியில் போய் பேசினேன். அவங்களும் சரின்னு சொல்லி வர சொன்னாங்க. கடைசியாக இறுதியாக ஒரு 10 நாள் தான் இருக்கும் பரீட்சைக்கு. அந்த காலகட்டத்தில் தான் போய் சேர்த்தேன். அந்த 10 நாளுமே சரியான பயிற்சி கொடுத்து தினசரி ஸ்பெஷல் கிளாஸ், பரீட்சை முடிஞ்சு வந்த பிறகு ஸ்பெஷல் கிளாஸு, லீவு நாள்லேயும் ஸ்பெஷல் கிளாஸ் கொடுத்து என்னோடய மகளை வந்து அனைத்து பாடத்துலையும் தேர்ச்சி பெற விட்டாங்க. ஒரு 10 நாள் தான் படித்து அனைத்து பாடத்துலையும் தேர்ச்சி ஆயிடுச்சு. என்ன ஒரு விஷயம்னா, ப்ராக்டிக்கல் மட்டும் அட்டன் பண்ணலை. அதனால் ப்ராக்டிக்கல் மட்டும் ஆப்ஷன் போட்டாங்க. அந்த ப்ராக்டிக்கலும் அடுத்து எழுத போகுது. அடுத்த கட்டமாக வந்து அவங்க வந்து ஆசிரியர்கள் வந்து எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த ப்ராக்டிக்கலை எழுத வைங்கன்னு சொல்லி என்னை வந்து தொடர்ந்து வந்து அவங்களோட இதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் அட்டம்ப்ட் எழுதுறதுக்கு வந்து ஃபார்ம் கொடுத்துட்டீங்களா, ஃபில்லப் பண்ணிட்டீங்களான்னு கடைசி வரைய நான் ஃபில்லப் பண்ணி முடிக்கிற வரைய கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தும் பரீட்சை எழுத வரைய ஆலோசனை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒன்றுனா வந்து அரசு பள்ளினாலே வந்து ஒரு அவமானமாக பார்க்குற காலமாக இருக்குது. அரசு பள்ளியிலையும் நல்ல ஆசிரியர் இருக்காங்க, நல்ல தலைமை ஆசிரியர் இருக்காங்க, நல்ல மாணவர்கள் படிக்கிற பள்ளி இருக்கிறது. அதனால் அரசு பள்ளியை வந்து அலட்சியப்படுத்தாமல் பணம் காசு கட்டி சேர்த்து, இந்த இப்போலாம் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். 256 மார்க்கு 86 மார்க்கு எடுத்துகிட்டு அதே ஸ்கூலில் கிட்டத்தட்ட 13 வருஷம் படித்த ஸ்கூலில் வந்து அடுத்த பள்ளிக்கு சேர்க்க மாட்டேன், அடுத்த வகுப்புக்கு உன்னோட பையனோட மார்க்கு மதிப்பெண் பத்தலைன்னு சொல்லி அனுப்புகிற விஷயங்கள் நடந்துச்சு. அதனால் அலட்சியப்படுத்தாதீங்க அரசு பள்ளியை. தயவுசெய்து அரசு பள்ளியில் சேருங்க. நல்லா.